Karnataka மாநிலம் விஜயபுரா அப்படிங்கிற இடத்துல ஒரு விவசாய நிலத்தில் ரெண்டு வயசு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்குங்க. அவங்க அப்பா வந்து அந்த விவசாய நிலத்தில் வேலை பார்த்துட்டு வராரு. ரெண்டு வயசு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்கு. சாயங்காலம் வே வேலை முடிஞ்சு போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு அவங்க அப்பா தன்னோட பையனை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு கிளம்பும்போது தான் அந்த பையன் அந்த இடத்துல காணல. ஸோ வயல் முழுக்க தேடுறாரு, அந்த தோட்டம் முழுக்க தேடுறாரு, எங்கேயுமே இல்லை. திடீர்னு அடியிலேருந்து சவுண்டு வருது. எங்கே அடியிலேருந்துன்னா இருபது அடி ஆழத்துக்கு கீழே இருந்து, அதாவது அந்த விவசாய நிலத்தில் அவங்க அப்பா வெட்டி வச்சுருந்த borewell இல் அந்த குழந்தை உள்ளே போய் மாட்டிக்கிச்சு. எத்தனை அடினா இருபது அடியில் போய் உள்ளே போய் மாட்டிக்கிச்சுங்க. இது கடந்த புதன்கிழமை நடந்துச்சு. அதுக்கப்புறம் rescue ஆப்ரேஷன் அங்கே உள்ள லோக்கல் போலீஸ்க்கும் தீயணைப்பு வீரர்களுக்கும் தகவல் கொடுக்குறாங்க. அவங்க உடனே வராங்க, உடனே மீட்பு பணியை ஆரம்பிக்கிறாங்க. முதல் கட்டமாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தை எத்தனை அடி ஆழத்தில் இருக்குது அப்படிங்கிறத க பார்ப்பாங்க. ஏன் அப்போனா தான் எந்த மாதிரி rescue ஆப்ரேஷன்ஸை பண்ண முடியும். முதல்ல அந்த குழி வழியாகவே எடுக்கலாமா, இல்லை பக்கத்தில் ஒரு குழியை தோண்டி அதன் மூலமாக அடியில் தோ தோரம் போட்டு எடுக்கலாமா, அங்கே மாதிரி பிளான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எத்தனை அடி ஆழத்துலேருந்துன்னு பா இருக்குன்னு பார்ப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது இருபது அடி ஆழத்தில் அந்த குழந்தை போய் சிக்கி இருந்திருக்காங்க. அதுவும் நேராக இல்லை. இப்போ நேராக இருந்துன்னா கொஞ்சம் அந்த குழந்தை வந்து பொழைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் அந்த குழந்தை வந்து தலைகீழாக போய் மாட்டியிருக்கு. தலை வந்து கீழே இருக்குது, கால் வந்து மேலே தெரியுது. இந்த ஃபோட்டோவை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. காலை வந்து இப்படி மேலே தெரியுது, தலை தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு தலைகீழாக போய் மாட்டியிருக்குது. ஸோ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நேஷ்னல் தேசிய பேரிடர் மீட்பு பணி அவங்கள கூப்பிட்றாங்க. அவங்க வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி வெடி வச்சு தகர்க்கலான்னு பார்த்தா, அதாவது தோன்றாங்க, ஃபஸ்ட்டு தோன்றாங்க, பக்கவாட்டில் தோண்டி இங்கே மாட்டிருக்குன்னா பக்கவாட்டில் தோண்டி அது மூலமாக எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ பக்கவாட்டில் தோன்றாங்க தோன்றாங்க தோண்டிகிட்டே இருக்காங்க. நைட்டு தோண்டும் போது நிறைய பாறைகள் இருக்கான். பாறைகள் வந்து வெடி வச்சு தகர்க்கலான்னா அது சின்ன குழந்தை இருக்குது, ஏதாவது உயிருக்கு ஆபத்தாயிடக்கூடாதுன்னு அதுவும் பண்ண முடியாது. ஸோ மெதுவாக தோன்றாங்க, தோண்டு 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 தோண்டிட்டு நைட்டு ஃபுல்லாக தோன்றாங்க. மக்கள், ஊர் மக்கள் எல்லாருமே சுற்றி கூடியிருக்கிறாங்க, எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கடுமையாக உழைச்சி வேலை பார்த்து இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது இருபது மணி நேரம், சாரி டுவெண்ட்டி ஹவர்ஸ், இருபது மணி நேரம் கழித்து அந்த குழந்தைய இப்போ உயிரோடு மீட்டிருக்காங்கங்க. அடியில் பக்கவாட்டில் தோண்டி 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 அடியில் தோரம் போட்டு அந்த சைட்லேருந்து குழந்தையோட தலையை பிடிச்சி இழுத்து காப்பாற்றிருக்காங்க. எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் இல்லையா? எல்லோரும் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சந்தோஷத்தில் கைத்தட்டுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ அந்த குழந்தைக்கு ரெடியாக ஆம்புலன்ஸ் இருக்குது, ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போகிறாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் செக் பண்ணும்போது எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா அந்த குழந்தை வந்து நார்மல் கண்டிஷனில் இருக்குது. நம்மளால் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் தலைகீழ நின்னா கூட நம்மளுக்கு மூச்சு வாங்கும். அதை மாதிரி பிளட் சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக போகாது. ஆனால் அந்த குழந்தை வந்து கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் தலைகீழாக இருக்குது, ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தைக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. ஸோ இதுதான் மக்களே இந்த சம்பவம் நடந்திருக்குது. குழந்தை வந்து மீட்கப்பட்டிருக்குது கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் கழிச்சு.
ஸோ இந்த சம்பவம்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, எத்தனையோ சம்பவங்கள் நடக்குது. இந்த மாதிரி போர்வெல்லில் போய் குழந்தை மாட்டி அந்த குழந்தைய மீட்க மீட்கும் போது இறந்து போயிடுச்சு, அங்கே மாதிரி நிறைய news பார்க்குறோம். இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் அதை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாமல் அந்த போர்வெல்லை வந்து திறந்தே வச்சுருந்தாங்க. அதை முறையாக பராமரிக்காமல் விட்டுருந்தாங்க. அதை போட்டுட்டு அப்படியே ஓப்பனில் வச்சுருந்தாங்க. உள்ளே போய் விழுந்து சிக்கி இறந்து போகிறாங்க நிறைய குழந்தைகள். ஸோ தயவு செஞ்சு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கவர்மெண்ட் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கணும். ஏன்னா இந்த குழந்தை வந்து பிழைச்சிருச்சு, ஒரு அதிசய குழந்தை மாதிரி. ஏன்னா தலைகீழாக இருந்து சிக்கி இருபது மணி நேரம் கழித்து அந்த குழந்தைய எடுக்கும்போது குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது. ஸோ இருபது மணி நேரம் அதுக்கு உணவு தண்ணி எதுவும் இல்லாமல் ஜஸ்ட் ஆக்சிஜன் மட்டும் உள்ளே கொடுத்துருக்குறாங்க. அதை மட்டும் வச்சு அது உயிர் பிழைச்சி வந்திருக்குது. ஸோ இது மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்தாக இருக்கும். அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி போர்வெல்ஸ் போட்டிங்கன்னா அதை மூடி வைங்க தயவு செஞ்சு. இந்த மாதிரி குழந்தை பிஞ்சு குழந்தைகளை சாகடிச்சிடாதீங்க, அதான் சொல்லுவேன். ரொம்பவே வேதனையாக இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நம்ம போய் உள்ளே போய் மாட்டினா எப்படி இருக்கும்? ஒரு குழந்தைக்கு என்ன தெரியுங்க? நம்ம வெட்டி வச்ச குழியில் அது போய் விழுந்துனா அது என்ன பாவம் பண்ணுச்சு? ஸோ தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்திப்போம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு சம்பவ சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye, take care.